ஹலோ கைஸ், இது ஆரி class-16. இந்த கிளாஸில் நம்ம இதுக்கு முன்னாடி already back and then hand இது மட்டும் பார்த்துருப்போம். அதாவது பேக் நெக்குக்கு எப்படி அளவெடுக்கணும், ஹேண்டுக்கு எப்படி அளவெடுக்கணும்னு பார்டர் ப்ளவுஸில் சொல்லியிருப்பேன். இப்போ இந்த கிளாஸில் நாம் ஃப்ரண்ட்டுக்கு எப்படி அளவெடுக்க போகிறோம் பார்டர் கிளாத்தில் அப்படிங்கிறத நான் சொல்ல போகிறேன். பேக் நெக்குக்கும் ஹேண்டுக்கும் இடையில வந்து கேப் இருக்கும். அந்த கேப்பில், அதாவது சென்டரில் இருக்க ஃபுல் கேப்பை தான் நாம் வந்து ஃப்ரண்ட்டுக்கு வந்து right side part, left side part இருக்குது இல்லையா, அதை நம்ம பிரித்து எடுத்துக்க போகிறோம். இதுக்கு முன்னாடி நம்ம அளவெடுக்கும் போது மடித்து போட்டு அளவு எடுத்திருப்போம். நீங்கள் இதுக்கு முன்னாடி வீடியோஸ் பார்த்தீங்கன்னா, கிளாஸஸை பார்த்தீங்கன்னா நல்லா புரியும். ஸோ இந்த கிளாஸில் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, மடிச்செல்லாம் போட போகிறது கிடையாது. ஃப்ரண்ட்டில் நாம் ரைட் சைட் பார்ட் மட்டும்தான் ஆரிக்கு எடுப்போம். Because வெளியே விசிபிளாக தெரிகிறது இதுதான். லெஃப்ட் சைடு பார்ட்டும் எடுக்குவாங்க. யார் அப்படின்னா பிரின்சஸ் கட், நெக் கிளாத் வச்சு அட்டாச் பண்ணி போடுறது, இந்த மாதிரியான மாடல் டிசைன்ஸ் எல்லாமே வரவங்களுக்கு வந்து கேட்குறவங்களுக்கு ஃப்ரண்ட்டு ரெண்டு பார்ட்டுமே போடுவாங்க. பட் மேக்ஸிமம் நமக்கு வர்றது ஃப்ரண்ட்டில் ரைட் சைடு மட்டும்தான் ஆரி போட வரும். அகெயின் அண்ட் அகெயின் நான் சொல்கிறது என்ன அப்படின்னா, ஆரிக்கு மட்டும் எப்போவுமே ரெடி அளவு தான் எடுக்கணும். முக்கியமாக ஃப்ரண்ட்டில் வந்து ரொம்ப கன்ஃபியூஸ் ஆகும். Because பேக்கும் ஹேண்டும் வந்து கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ண முடியும். ஃப்ரண்ட் வந்து அட்ஜஸ்ட் பண்ணிங்கன்னா நல்லா இருக்காது. ஸோ ஃப்ரண்ட்டில் நாம் ரெடி அளவு தான் எடுக்கணும், கம்பல்சரி பார்த்துக்கோங்க. ரெடி அளவு மாறுச்சு அப்படின்னா எது வந்து நமக்கு ஸ்டிச் அளவு, எது ரெடி அளவுன்னு தெரியாமல் கன்ஃபியூஸ் ஆயிரும். ஸோ ப்ளவுஸை திருப்பாமல் நார்மலாக நம்ம எப்படி யூஸ் பண்ணுவோமோ அதே மாதிரி வச்சுக்கிறோம். எஸ்பெஷலி ஹூக் சைடு வச்சுக்கிறோம். நான் ஆல்ரெடி சொல்லியிருப்பேன் கிளாஸஸில், ஹூக் சைடு தான் நம்ம எல்லா அளவுமே எடுப்போம்னு. இப்போ ஹூக் சைடை அழகாக கரெக்டாக வச்சுக்கிட்டு நாம் வந்து அளவுகளை எடுக்க போகிறோம். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், நான் ப்ளவுஸை வைக்கும்போது அங்கே ஒரு 1/4 இன்ச்சுக்கு கேப் விட்டுருப்பேன். அந்த கேப் எதுக்குன்னு உங்களுக்கு புரியணும். எதுக்குன்னா அந்த ஹூக்குக்கும் ஐக்கும் நாம் மடித்து அடிக்கும் போது அந்த 1/4 இன்ச் போகும். ஸோ அது வந்து டிஸ்டர்ப் ஆகக்கூடாது. இப்போ நம்ம ரெடி அளவு எடுத்துக்கிறோம். எதுக்கும் ஷோல்டர் அளவு எடுக்கணும். Because புட்டாஸ் போடுறோம் அப்படின்னா எதுக்குள்ளே போடணும்னு தெரியணும். இப்போ இந்த ரெடி அளவை நான் எடுத்திருக்கேன்னா ஆல்ரெடி அதில் லேஸ் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். இந்த ரெடி அளவை ஃபுல்லாக நம்ம வந்து குறிச்சிக்க போகிறோம். குறிச்சிக்கிட்டு லேஸே எந்த மாதிரி வச்சுருப்பேன் அப்படின்னா ஹூக்குக்கு வந்து டிஸ்டர்ப் ஆகாமல் ஒரு அரை இன்ச்சுக்கு முன்னாடியே நிறுத்திட்டுருப்போம் லேஸ் ஸ்டிச் பண்ணுறது. இது டெய்லராக இருந்தால் நல்லாவே தெரிஞ்சிருக்கும். வெறும் ஆரி போடுறவங்களுக்கு இது கன்ஃபியூஷன் இருக்கலாம். நாம் ஹூக் மாட்டுற இடம் இருக்குது பார்த்தீங்களா, ஃபஸ்ட்டு பிளேஸ், அதில் தான் வந்து ஒரு அரை இன்ச்சு நம்ம உள்ளே வந்து கோடு போட்டு எடுத்துக்க போகிறோம். Because அந்த அரை இன்ச்சுக்கு உள்ளவே நம்ம ஆரி வந்து ஃபினிஷ் பண்ணிடணும். அந்த 1/2 இன்ச் நான் இப்போ குறிப்பேன் பாருங்கள். ஏன்னா மடிச்சு அடிக்கும் போதோ இல்லை ஹூக் ஸ்டிச் பண்ணும் போதோ எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் ஆரிக்கு வரக்கூடாது. இப்படி தான் ஃப்ரண்ட்டை அளவெடுத்து குறித்து ஆரி போடணும்.